வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். குழந்தை பாக்கியம் தாமதமானதால் ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு ஜாதகர். இது எப்படி ஒரு ஜாதகத்தில் கணித்து பார்க்க வேண்டும்? ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கு, அவங்களுக்கு இயற்கையான ஒரு முறையில் குழந்தை பாக்கியத்திற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்பதை எப்படி ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது? அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்றதை கணிப்பதற்கு கணவருடைய ஜாதகத்தை மட்டும் அலசி பார்த்தா போதுமா, இல்லை கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் சேர்த்து தான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை கணிப்பதற்கு இருவருடைய ஜாதகமே வேணும். கணவன் மனைவி இருவருக்குமே புத்திர பாக்கியத்தில் தடைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, பலமாக ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இயற்கை முறையில் குழந்தை பாக்கியம் கிடைப்பது அரிது என்றால் செயற்கை முறையில் குழந்தை பாக்கியத்தை பெறுவதும், அப்படி இல்லைன்னா தத்து குழந்தை, ஒரு தத்து குழந்தையை பிள்ளையாக எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலையும் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். இன்னைக்கு நான் எடுத்திருக்க ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்த ஒரு ஜாதகர். இந்த ஜாதகத்தில் எப்படி புத்திர தடை இருக்கா இல்லையான்றதை முதல்ல நம்ம கணிச்சு பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் எப்படி இருக்கு, தடை தாமதம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். புத்திர பாக்கியம் அப்படின்னு சொன்னாலே ஐந்தாம் இடம் எப்படி இந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்கான்றதை பார்க்கணும். ஐந்தாம் இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு, ஐந்தாம் அதிபதி எந்த நிலையில இருக்காரு, குரு ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கு. ஏன்னா பு குரு என்பவரே புத்திரக்காரகன் அப்படிங்கிறதுனால குரு ஜாதகத்துல எப்படி பலமா இருக்காரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தபடியாக லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். லக்னம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா லக்னம் தான் ஜாதகர் இல்லையா? அப்ப ஜாதகருடைய வலிமை எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு கணிச்சு பார்க்கணும். இப்ப நான் சொல்ற விதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பராசர் முறையில் நம்ம எப்படி வந்து ஒரு ஜாதகத்திற்குரிய பலன்களை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற முறையில சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக நாடி முறையிலும் இதற்குரிய பலன்களை எப்படி நம்ம கணிச்சு பார்க்கணுன்றதையும் பார்க்கலாம். இப்ப முதல்ல ஐந்தாம் இடம், லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது மேஷ ராசி. மேஷ ராசிக்குரிய அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்க்கிறோம். செவ்வாய் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கின்றார். இந்த செவ்வாய் நிற்கக்கூடிய கடகராசி என்பது செவ்வாய்க்கு நீச வீடு. அப்ப எட்டாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று மறைந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. அப்ப ஐந்தாம் இடத்திற்குரிய அதிபதி பலமாக இந்த ஜாதகத்துல இல்லை.
ஐந்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா மேலோட்டமாக ஒரு கிரகம் நிற்கக்கூடிய ஸ்தானத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திர சாரம் பார்க்கின்ற பொழுதுதான் அந்த கிரகத்தினுடைய முழுமையான பலத்தை நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் ஆயில நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். தனுசு லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு புதன் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக செயல்படுவார். அது மட்டும் இல்லை, தனுசு லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதியாக ஏழாம் இடம்தான் செயல்படும். அப்ப புதனே பாதகாதிபதி என்ற நிலையிலும் இந்த ஜாதகத்துல செயல்படுவார். செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் புதனுடைய நட்சத்திர சாரம் அப்படிங்கிறதுனால பாதகாதிபதியினுடைய சாரம் பெற்று இருக்கிறது ஜாதகத்தில் சிறப்பு என்பது கிடையாது. நீசம் பெற்ற செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. அந்த இடத்துல கடக ராசியில் குரு உச்சம் பெற்ற நிலை. அப்போ நீசபங்க ராஜயோகம் என்பது செயல்படும். இந்த ஜாதகருக்கு நீசபங்க ராஜயோகம். அப்ப செவ்வாயினுடைய நிலையில் ஓரளவுக்கு ஒரு நன்மை இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இப்ப அடுத்தபடியாக குரு எப்படி இருக்காரு இந்த ஜாதகத்துலன்னு பார்க்கணும். ஏன்னா குரு தான் புத்திரகாரகன் இல்லையா? அப்ப குரு நிற்கக்கூடிய வீடு என்ன? கடகராசி. அப்ப லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் குரு வந்து மறைந்திருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பை தான் எடுத்துக்கணும். குரு உச்சம் பெற்ற நிலையில் ஒரு நீசம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்து நிற்கிறது குருக்கு சிறப்பு கிடையாது. இப்ப நீசம் பெற்ற கிரகமான செவ்வாய் குரு உச்சம் பெற்ற நிலையில சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாய்க்கு ஒரு தோஷம் இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அதாவது குற்றம் இல்லாத ஒரு நிலை, நீசபங்க ராஜயோகம். ஆனால் உச்சம் பெற்ற கிரகம் நீசம் பெற்ற கிரகத்துடன் இணைகின்ற பொழுது அந்த உச்ச கிரகத்திற்கு சில குறைபாடுகள் என்பது ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா குரு உச்சம் பெற்ற நிலையில் நீச கிரகத்துடன் சேருகின்ற பொழுது குருவுக்கு சிறப்பில்லாத நிலை. இன்னொன்னு லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல வந்து குரு மறைந்திருக்கக்கூடிய அமைப்பு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கலாம். குரு பூச நட்சத்திர கால இருக்காரு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்ப சனி அப்படின்னு சொன்னாலே தாமதம். அதனால இந்த ஜாதகருக்கு ஒரு தாமதத்தை தரக்கூடிய அமைப்பாக குரு இந்த ஜாதகத்துல இருக்கின்றார். இப்போ நம்ம என்ன பார்த்திருக்கோம்? ஐந்தாம் இடத்த அதிபதி மற்றும் குருவினுடைய நிலை என்ன அப்படிங்கிற விஷயங்களை ஜாதகத்துல கணிச்சிருக்கோம். அடுத்து மிக முக்கியமான சில விதிகளையும் பார்க்க போறோம்.
நாடி ஜோதிடத்துல ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படிங்கிறதுக்கான கணிப்பு விதிகள் நான் ஏற்கனவே நான் வந்து என்னுடைய ஜோதிட வகுப்புல சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அது எப்படி ஒரு ஜாதகத்துல நம்ம சேர்த்து பார்க்கணும், பலன் எடுக்கணுன்றதை பத்தி பார்க்கலாம். ஜாதகம் வருகின்ற பொழுது பராசர் முறையில மட்டும் ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை எடுத்துட்டு விட்டுறக்கூடாது. நாடி ஜோதிட முறையில் இருக்கக்கூடிய விதிகளையும் இணைத்தே பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு இரண்டாம் இடம், குருக்கு இரண்டாம் இடம், சூரியனுக்கு இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். இது வந்து நாடி ஜோதிட விதி. இந்த இரண்டு அப்படிங்கிறது புதிய உறுப்பினர்களை காட்டக்கூடிய இடம். அப்போ சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இருக்கு. அப்ப ரெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்கு. அடுத்தபடியாக குருக்கு இரண்டாம் இடம், குருக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் தடையில்லாமல் கிடைத்திருக்க வேண்டும். ஆனா அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அவர் தத்து புத்திரர் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார். அதாவது வேறு ஒரு இடத்துல இருந்து ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்த்து கொண்டிருக்கின்றார் இந்த ஜாதகர். ஏன் கிடைக்கல? சுக்கிரன் அப்படின்னு சொன்னா மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். குரு என்பவர் நாடி ஜோதிடத்துல ஒரு ஆண் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம். ஆனால் இந்த புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு. கேது அப்படின்னு சொன்னாலே தடையை தரக்கூடிய அமைப்பு. ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம், அந்த பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அப்ப சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு குருக்கு ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்கு, சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருந்தாலும் அந்த பாக்கியத்தில் தடையை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. பாக்கியம் அப்படின்னு சொன்னா ஆண்களுக்கு உயிரணுக்களில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி, பெண்களுக்கும் அதே மாதிரி கருமுட்டையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி, இது எல்லாத்தையும் காட்டுறது சூரியன் தான். அப்ப அந்த பாக்கியத்தை தரக்கூடிய கிரகமான சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது இந்த ஜாதகருக்கு ஒரு தடையாக, அவருக்கு குழந்தை பாக்கியத்தில் பெரிய தடையாக செயல்படுகிறது. சூரியன் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடன் எப்படி இருக்காருன்ற விஷயத்த பார்க்கணும். ஏன்னா சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்த ஹஸ்தங்கம் என்ற நிலையில் இருந்தா, ஏன்னா அது டிகிரி வச்சுதான் பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் அஸ்தங்கம் என்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உயிர் அணுக்களில் ஏதாவது குறைபாடுகள் என்பது இருக்கலாம்.
அப்ப இந்த ஜாதகருக்கு சூரியனுடன் நெருங்கிய ஒரு பாகையில இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அப்ப இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் ஹஸ்தங்கம் என்ற நிலையில இருக்காரு. அப்ப அவருக்கு குழந்தை பிறப்பில் ஒரு தடை இருக்கக்கூடிய அமைப்பு பலமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப நீங்க பார்க்கும்போது சூரியனும் சுக்கிரனும் வேறு வேறு ராசி கட்டத்துல தான் இருக்காங்க. ஆனாலும் சுக்கிரன் ஹஸ்தங்கம் என்ற நிலையில இருக்காரு. இப்ப சூரியனுக்கு முன்னாடி பின்னாடி கட்டத்துல சுக்கிரன் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டிகிரி தான் பார்க்கணும். ஏன்னா பத்து டிகிரிக்குள்ள இந்த சூரியனும் சுக்கிரனும் நெருங்கிய ஒரு டிகிரிக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தில் ஒரு தடை என்பது இருக்க, உயிரணுக்களில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தா மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற ஜாதக அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த ஜாதகப்படி எடுத்துக்கணும். இப்ப இந்த நாடி ஜோதிட முறை அப்படின்னு சொன்னாலே நம்ம திரிகோண ராசிகளை பார்ப்போம் இல்லையா? அப்ப சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு சிம்ம ராசி. அப்ப சிம்ம ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசிக்குரிய வீடு. அடுத்த நெருப்பு ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில எந்த கிரகங்களுமே இல்லை. அடுத்தபடியாக மேஷ ராசியும் நெருப்பு ராசி தான். அப்போ சிம்ம ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் ராகு சேருகின்ற அமைப்பு என்பது இருக்கு. அப்ப இது பலமான ஒரு இந்த அஸ்தங்க நிலை என்பது பலமாக தான் ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிருக்காரு. ஆனா அவர் பலமா இருக்காரான்னு நாடி முறையில எப்படி கணிச்சு பார்க்கணும்னா ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்ப சுப கிரகங்களோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய அந்த அஸ்தங்க நிலை என்பது மாறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஆனால் ராகுவுடன் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த சுக்கிரனுடைய நிலை என்பது பலம் இல்லாத ஒரு நிலையை தான் காட்டுகிறது. ஏன்னா சுக்கிரனுடன் ராகு சேர்ந்தாலும் சரி, இல்லை கேது சேர்ந்திருக்க அமைப்பு இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு குழந்தை என்பது சில பேருக்கு ஒரு அஞ்சு ஆறு மாசத்திலே வந்து குழந்தை வந்து கரு கலைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும், கரு கலைதல். இந்த விஷயங்களை தரக்கூடியதும் இந்த சுக்கிரனுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்ந்திருக்க அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை வந்து வயிற்றிலேயே இது கரு கலைதல் போன்ற பிரச்சனைகளையும் தரக்கூடிய அமைப்பு. அப்ப சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்தில் பலம் குன்றிய நிலையில தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பும் பெற்றிருக்கின்றார். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகு இருக்காரு. அப்ப ராகு இருக்கிறதும் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது.
இந்த ராகு ஐந்தாம் இடத்தில் நின்றாலும் சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்ப சுப கிரகம் அப்படின்னு சொன்னா குரு தான். குருவினுடைய பார்வை இந்த ஜாதகத்துல அவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப குரு வந்து கடகராசியில இருக்காரு. குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கல. அப்ப ஐந்தாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை என்பது இல்லை. அப்ப ராகு இருக்கிறது அதுவும் இந்த ஜாதகருக்கு ஒரு மைனஸ்ன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கு. அடுத்தபடியாக இந்த சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இப்ப சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே உயிர் அணுவை கருமுட்டையை குறிக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்காரு. அப்போ சந்திரன் என்பது நீர்த்து போகுதல், தண்ணீர், அந்த பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகமான சந்திரனுடன் சேருகின்ற பொழுது அந்த உயிர் அணுக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பலமாக காட்டக்கூடிய அமைப்பாக இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்து பார்வை பெறுவதால் சிறப்பான நிலையில இல்லை. மிக முக்கியமான விதியான ஒரு ஜாதகத்தில் பிரதானமான ஒரு ஒரு அமைப்பை காட்டக்கூடியது, தடையை காட்டக்கூடிய அமைப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய மைய புள்ளிகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ராகு நின்ற இடத்துல இருந்து நாலாவது இடம், அதே மாதிரி கேது நின்ற இடத்துல இருந்து நாலாவது இடம். இப்போ ராகு அப்படின்னு சொன்னாலே எப்படி பார்ப்போம், நம்ம எப்பவுமே வந்து ரிவர்ஸ்ல தான் பார்க்கணும் இல்லையா? அப்ப ராகு நின்ற இடத்துல இருந்து நாலாவது இடம் அப்படிங்கிறப்போ இந்த ஜாதகருக்கு குடும்பஸ்தானத்தை காட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. இல்லற வாழ்க்கையை காட்டக்கூடிய இடமான இரண்டாம் இடத்தில் ராகுவினுடைய மைய புள்ளி இருக்கு. அந்த இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. அடுத்தபடியாக கேதுவினுடைய மையப்புள்ளி, கேதுவும் அதே மாதிரி நம்ம பின்னோக்கி தான் பார்க்கணும். அப்ப கே கேது நின்ற இடத்துல இருந்து நாலாவது இடம். அப்ப கேதுவை நம்ம பின்னோக்கி தான் நம்ம வந்து எண்ணி பார்க்கணும். அப்படி எண்ணி பார்க்கின்ற பொழுது நாலாவது இடமாக கடக ராசி வரும். கடக ராசியில் கேதுவினுடைய மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியில என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்காரு, குரு இருக்கிறது. செவ்வாய் என்பது ஐந்தாம் இடத்து அதிபதி, குரு புத்திரக்காரகன். ரெண்டு கிரகங்களுமே வந்து குழந்தை பாக்கியத்தை கணிக்கக்கூடிய கிரகங்களாக இந்த ஜாதகத்துல இருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுமே கேதுவினுடைய மைய புள்ளியில் மாட்டிட்டு இருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு தடையை தரக்கூடிய அமைப்பு மிக பலமாக இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. என்னுடைய ஜாதக வகுப்புல நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். சனி கேது இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது ஜாதகத்துல உண்டு அப்படிங்கிற ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கேன். இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் பெற்ற நிலையில இருக்காரு. அப்ப சனி வக்கரம் பெற்ற நிலை அப்படின்னு சொன்னாலே மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி நகர்ந்து கும்ப ராசிக்கு வருவார். அப்ப கும்ப ராசிக்கு வருகின்ற பொழுது சனி சந்திர சேர்க்கை, அதாவது இந்த சன்னியாசி யோகம் என்ற அமைப்பு என்பது ஜாதகத்துல ஏற்படும். அப்ப சனி சந்திர சேர்க்கை என்பது ஏற்பட்டு எந்த இடத்துக்கு வருவாருன்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசியான கும்ப ராசிக்குள் நுழைந்து விடுவார் சனி. அப்ப காற்று ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். மிதுனமும் காற்று ராசி தான், அதுக்கு அடுத்த காற்று ராசியான துலாம் ராசி. அப்ப சனி வக்கரம் பெற்ற நிலையில சந்திரனுடன் இணைகின்ற பொழுது காற்று ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமான கேதுவுடன் இணைவார். அப்ப சனி கேது இணைவு என்பது ஒரு ஜாதகருக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது ஏற்படுகிறது. அப்ப இந்த ஜாதகருக்கு தத்து பிள்ளை யோகமும் இந்த ஜாதகத்தில் செயல்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது இயற்கை முறையில் குழந்தை பாக்கியத்தை தடை செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இப்ப சனி கேது இருந்தாலே குழந்தை பாக்கியத்தில் சற்று தாமதமாகக்கூடிய அமைப்பு. அதுவும் சனி வக்கரம் பெற்ற நிலையில சந்திரனுடன் சேர்ந்து ஒரு சன்னியாசி யோகத்தை தந்து இந்த ஜாதகருக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷத்தையும் காட்டக்கூடிய அமைப்பாக சனி சந்திரன் மற்றும் கேதுவுடன் இணைகின்ற அமைப்பு இந்த ஜாதகத்தில் ஒரு பெரிய தடையை காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கு. இதுவரைக்கும் நாம் பார்த்த வரைக்குமே இந்த புத்திர பாக்கியத்தில் தடைகள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பலமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்ப இந்த ஜாதகர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியான குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நீசம் பெற்ற கிரகத்துடன் இணைந்திருக்கின்றார். அதுவும் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய லக்னாதிபதியாக ஜாதகத்துல இருக்கிறது ஒரு பலமான ஒரு நிலையை காட்டவில்லை. ஏன்னா குருக்கு சிறப்பு கிடையாது. நீசம் பெற்ற கிரகத்துடன் இணைகின்ற பொழுது அது சிறப்பு கிடையாது. இன்னொன்னு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்காரு. லக்கணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உயிர் புள்ளி என்று அழைக்கப்படுகின்ற லக்கண புள்ளி எப்படி இருக்கு இந்த ஜாதகத்துல அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். லக்கண புள்ளியாக நிற்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திர கால தான் லக்கண புள்ளி விழுந்திருக்கிறது. லக்கண புள்ளி பூராட நட்சத்திர காலில் இருக்கு. பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்காரு. இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய அந்த திதி என்னன்னு பார்க்கணும். இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய திதி துவாதசில பிறந்திருக்காரு.
இந்த ஜாதகர் துவாதிசி திதியில பிறந்திருக்காரு. துவாதிசி அப்படின்னு சொன்னாலே மகரம் மற்றும் துலாம் ராசிக்குரிய வீடுகள் வந்து திரிசூன்யம் அமைப்பை அடையும். மகரம் அப்படின்னு சொன்னா சனியினுடைய வீடு, துலாம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் திரிசூன்ய அமைப்புல இருக்கிறதுனால லக்கண புள்ளி பூராட நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் சிறப்பு கிடையாது. லக்கணம் வந்து பலமா இல்லை அப்படிங்கிற அமைப்பை தான் பெறுகிறது. லக்கண புள்ளி சிறப்பா இல்லை. அடுத்தபடியாக லக்னாதிபதியினுடைய நிலையும் இந்த ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை. இப்படி பல விஷயங்களில் இந்த ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்திற்குரிய அமைப்பு சிறப்பில்லாத ஒரு நிலையை தான் காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த ஜாதகர் செயற்கை முறையில் அவர் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து அவருக்கு அதிலும் பலன் இல்லாமல் தத்து புத்திர ஒரு யோகத்தை பெற்றிருக்கின்றார். ஏன் வந்து தத்து புத்திர யோகத்தை பெற்றார், ஜாதகப்படி ஏன் பெற்றார் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஒரு ஜாதகருக்கு தத்து பிள்ளை யோகம் என்பது என்ன ஸ்தானங்களை காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மற்றும் பத்தாவது பாவங்களுக்குரிய ஸ்தான அதிபதி. அப்படி இல்லைன்னா எட்டு மற்றும் பத்தாவது ஸ்தானத்துடன் ஐந்தாம் அதிபதியோ ஐந்தாவது ஸ்தானமோ தொடர்பு கொள்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு தத்து புத்திர யோகம் என்பது செயல்படும். ஒரு ஜாதகத்துல எட்டு மற்றும் பத்தாவது ஸ்தானங்களுடன் ஐந்தாம் ஸ்தானம் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு தத்து புத்திர யோகம் என்பது செயல்படும். இந்த ஜாதகத்துல பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கின்றார். அப்ப எட்டாம் இடத்துடன் தொடர்பு கொண்டு இருக்கின்றார். ஏழு மற்றும் பத்தாவது கர்மஸ்தானத்திற்கு அதிபதியான புதன், இந்த புதனுடைய சாரம் பெற்று செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய்க்கு எட்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்திற்குரிய நட்சத்திர சாரம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. அப்போ ஒரு ஜாதகத்துல எட்டு மற்றும் பத்தாவது பாவத்துடன் ஐந்தாம் அதிபதி தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருக்கு தத்து பிள்ளை யோகம் என்பது செயல்படும். அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு தத்து பிள்ளை யோகம் செயல்பட்டிருக்கிறது. இன்றைய வகுப்பில் பராசர் முறையிலும் நாடி ஜோதிட முறையிலும் என்னென்ன விதிகளை ஒரு குழந்தை பாக்கியம் கணிப்பதற்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம், எப்படி ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து எடுக்கணும், இப்படி பல்வேறு கோணங்களில் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் அது கடுமையான ஒரு தடையை தரக்கூடிய அமைப்பு இருக்கா இல்லை தாமதம்தான் இருக்குமா, ஒரு கோச்சாரமோ இல்லை தசாக்கள் சிறப்பாக நடக்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் தருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம கணிச்சு பார்க்கணும். இப்படி பல்வேறு விதிகளில் நம்ம கணிச்சு பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு ஜாதகத்திற்கு முழுமையான ஒரு பலனை நம்மால் எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.